அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். திருமண பொருத்தம்ங்கிற வகையில் அஸ்வினி நட்சத்திரம் மேசராசி பெண்ணுடையதும் சித்திரை நட்சத்திரம் கன்னியா ராசிக்கு ஆணுடைய ராசிக்கும் எத்தகைய பொருத்தம் அமைங்கிறது பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அஸ்வினி நட்சத்திரம் மேசராசி பெண்ணுடையது. பெண் நட்சத்திரம் அப்படின்னா அதுக்குண்டான பேர் எடுத்து சு சே சோ லா லி. ஆணுடைய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் கன்னியா ராசிக்கு பேரெழுத்து பே போ ரா ரி. அதாவது பே போ ரா ரிங்கிற பேரில் இப்பேற்பட்ட பேருக்கும் சித்திரை நட்சத்திரம் கன்னியா ராசி அமையும். இந்த சித்திரை நட்சத்திரங்கிறது இரண்டு பட்ட ராசி வரும். துலா ராசிக்கும் உண்டு. அது அடுத்த தலைப்பில் பார்க்கலாம். இப்போ சித்திரை நட்சத்திரம் கன்னியா ராசிக்கு எப்படி பொருத்தம் அமையும், திருமண பொருத்தம் இவர்களை பதினோரு பொருத்தத்தில் எத்தனை பொருத்தம் அமைகிறதுன்னு பார்ப்போம். முதலாவதாக வரக்கூடியது நட்சத்திர பொருத்தம். தின பொருத்தம் அமையவில்லை. ரெண்டாவதாக கணப்பொருத்தம் அமையவில்லை. தேவகணமும் ராட்சச கணமும் ஒத்து வராது, ஆகவே கணப்பொருத்தம் அமையவில்லை. மகேந்திர பொருத்தமும் அமையவில்லை. பதினாலாவது நட்சத்திரங்கிறதுனால மகேந்திர பொருத்தம் அமையவில்லை. ஸ்திரீ தீர்க்கம் நன்றாக உள்ளது. யோனி பொருத்தம் நன்றாக உள்ளது. யோனி பகை கிடையாது. அதாவது ஆண் குதிரைக்கும் பெண் புள்ளிக்கு தோஷம் கிடையாது. அது இல்லாமல் ராசி பொருத்தம் இல்லை. ராசி அதிபதி பொருத்தம் அமையவில்லை. கன்னியா ராசிக்கு ராசி பொருத்தம் ஆறாவது ராசிங்கிறனால அமையவில்லை. ராசி அதிபதி அமையவில்லை. வசியமும் அமையவில்லை. நாடி பொருத்தம் உண்டு, வேதை பொருத்தம் உண்டு. ஆகவே ரஜ்ஜு பொருத்தம் அதோட நன்றாக உள்ளது. பாத ரஜ்ஜு, சிரசு ரஜ்ஜு, அதனால் இந்த ரஜ்ஜு பொருத்தம், நாடி பொருத்தம், வேதை பொருத்தம் நன்றாக உள்ளது. அப்படி பார்க்கும்போது மொத்தம் பதினோரு பொருத்தத்தில் இவங்களுக்கு சித்திரை நட்சத்திர கன்னியா ராசி ஐந்து பொருத்தம் மட்டுமே அமைந்துள்ளது. இந்த ஆறாவது ராசிங்கிறது கொஞ்சம் சற்று குறைவாகவே உள்ளது. ஆகவே தவிர்க்க வேண்டிய பொருத்தமாக உள்ளது. கணங்கள் சரியா ராட்சச கணம் தேவகணம் ஒத்து வராது. ராசி பொருத்தம் இல்லை. இரண்டாவதாக இருப்பது ஒரு குறைபாடு. ஆகவே இது போன்ற வசிய பொருத்தம் அமையாதனால இந்த பொருத்தத்தை தவிர்த்து வேற இதே நட்சத்திரத்தை வேற பார்க்கணும். அப்போ இது போல திருமண பொருத்தம் பார்க்கும்போது கடைபிடிக்க வேண்டிய சில முரண்பாடான கருத்துக்கள். ஒரே நட்சத்திரம் இரண்டு பட்டு ராசி வரும்போது நட்சத்திர பொருத்தம் மட்டும் வச்சு பார்க்கக்கூடாது. இந்த ராசிக்கும் இந்த நட்சத்திரம் ஒத்து வரணும்னு பார்க்கணும். ரெண்டு பட்ட ராசி வரும்போது அதே மாதிரி லக்னம், ஒன்றாவது லக்னம், மூன்றாவது லக்னம், ஐந்தாவது லக்னம், ஏழாவது லக்னம், ஒன்பதாவது லக்னம், பதினோராவது லக்னம் வந்தால் ரொம்ப உத்தமம். இந்த மாதிரி லக்னம் அமையும் போது ஒத்தப்படையாக அமையும் போது ஆண் பெண் இருபாலருக்கும் ஒரு லக்ன பொருத்தம் அமையும். இதே மாதிரி நாலாவது, ரெண்டாவது, ஆறு, எட்டு, பன்னிரெண்டு அந்த மாதிரி லக்னம் அமையும் போது சாஷ்டாங்க தோஷமாகும், இதுவும் அமையாது. ஆகவே இந்த மாதிரி லக்ன பொருத்தம், அதாவது லக்னமும் ராசி நன்றாக அமைந்தால் திருமண வாழ்க்கை நன்றாக அமையும். தம்பதிகளுடைய ஒற்றுமை மேலோங்கி நிற்கும். நல்ல தம்பதிகள் பேரெடுக்க ரொம்ப ரொம்ப இன்றைய காலத்துக்கு அரிதாக உள்ளது. அது மட்டும் இல்லாமல் திதி சூன்யம், சூன்ய ராசி அப்படின்னு பார்க்கும்போது சஷ்டி திதியில் பெண் ராசிக்கு சஷ்டி திதி மேச ராசி வர்றதுனால இந்த சஷ்டி திதி பெண்ணுக்கு திருமண முகூர்த்தமோ எந்த சுபகாரியம் செய்யக்கூடாது. அதே மாதிரி ஆணுக்கு கன்னியா ராசி வர்றதால் பஞ்சமி திதி, சஷ்டி திதி, சதுர்தசி திதியில் அவங்களும் அந்த கா நல்ல காரியம் செய்கிறது தவிர்க்க வேண்டும். திருமணம் மட்டும் அல்ல, மற்ற எந்த சுபகாரியத்தை நோக்கி நம்ம செல்லும் போதும் இந்த விஷ சூன்யம் இருக்காங்கிறது பார்த்து அறிந்து செயல்பட வேண்டும். ஆகவே இந்த மாதிரியான பொருத்தங்கள் வந்து அமைகிறது சற்று குறைவு, அரிதான பொருத்தம் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. ஆகவே இந்த பொருத்தம் தவிர்த்து வேறு ஜாதகத்தை கலந்து ஆலோசனை செய்து கொண்டு முடிவு செய்யணும். உங்கள் ஜோதிடரை கலந்து ஆலோசனை செய்து கொள்ளும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா, ஜெய்பாலா, ஜெய்பாலா.